Taste Daily. Taste the Daily.
Array drone மர்கியா சலானிலாம் ஒரு ஆளான்னு பார்த்தா ஓ நீ கெத்தா.
ஒரு ட்ரோன் ஒன்று வாங்கிதான். ஸோ அது வந்து ஏதோ சேர்ல இடிச்சிட்டு உடஞ்சிருச்சு. அது அப்படி சொன்னா நல்லா இருக்காது. அரே ட்ரோன் மர்கை அசாலா நீலாம் ஒரு ஆளான்னு பார்த்தா ஓ நீ கெத்தா. ஸோ இந்த மாதிரி
இந்த மாதிரி சாய்க்கு வந்து ஆசை இருக்கா சினிமாவில் நடிக்கிறதுக்கு? இந்த மாதிரிலாம் ஏதாவது ஆசை இருக்கா?
கூப்பிட்டா போவேன்.
கூப்பிட்டா போவீங்க, கூப்பிடறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வரும். பட் ஆனால் அது எந்த மாதிரி கேட்டகரியா கிட்ட இருந்து வரும்னா, செவன்த்ல இருந்து டுவெல்த்துக்குள்ள இருக்கிற பசங்க தான் பேசுறது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜுமே குட்டி பசங்க தான் இருப்பாங்க. நீங்க இப்போ கூட செக் பண்ணலாம். நீங்க
பார்த்தா வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனை சாப்பிட்டுருவியா?
அது வளர்ந்துருச்சுன்னா நான் வேற யார்கிட்டயாவது கொடுத்துருவேன்.
வேற என்ன கொடுத்தேன் உன்ட்ட வந்து நீ சாப்பிட்டுருன்ற பயமா உனக்கு?
இல்ல இல்ல, அது பெருசாயிரும்ல, எப்படி வளரும் அது.
ஆ தலையில உட்கார வைக்க முடியாதா?
ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு அங்க கோழி குஞ்சு விற்கிறாங்க, எனக்கு வாங்கி கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு நான் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. சரி போடா வாங்கிக்கோ. நான் ஏதோ ஒரு ஷார்ட் வைக்கும்போது குடு குடுன்னு ஓடி வந்தது. நல்லா இருந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே அதையே வெயிடா பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் ஹிட் ஆன மாதிரி இருந்தது.
நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாய் சரணோட வீட்டில் தான் இருக்கிறோம். அவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாய் சரணோட அண்ணன். அதாவது சாய் சரண் வந்து இவ்வளோ பெருசாக வந்திருக்காரு, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காரு, இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் அவர் தான். நம்ம அந்த விஜயகாந்த் படத்துலாம் சொல்கிற மாதிரி உங்களுக்கெல்லாம் வானத்தில் பார்க்குற காத்தாடி தான் தெரியும், அதை வந்து பறக்கோட்ட அந்த நூல் தெரியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நூலே வந்து இவர் தான். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ சூப்பராக இருக்கேன் பிரதர். ஸோ ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரவீன்குமார்.
பிரவீன்.
ஆமா,
ஓகே தம்பி, இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து செம்மையா கலக்கிட்டு இருக்காரு.
ஆ
அவ்வளோ ஃபாலோவர்ஸ், அவ்வளோ கமெண்ட்ஸ், எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஸோ ஆக்சுவலி வீட்டில் எல்லாருமே இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது தான். ஸோ எல்லாருக்குமே வந்து அவங்க பேரண்டிங் அதெல்லாம் எடுப்பாங்க இல்லையா? ஸோ எப்படி குழந்தைய வளர்க்கணும் அப்படின்ட்டு. எங்களுக்கு வந்து குழந்தையே அதை பண்ணிச்சு அதை சொல்லி கொடுத்ததா எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன விஷயம் தான். ஸோ ஓகே அதை நீ பண்ணுறதே பண்ணுடா, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
ம்
ஆனால் அதை அப்படியே போட்டால் மக்கள் பார்க்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு நான் உனக்கு ஸ்கிரிப்ட்லாம் பண்ணி அதெல்லாம் நீ பண்ணி பேசுகிறா நல்லாயிருக்கும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு வாட்டி ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது எங்களுக்கு எந்த ஐடியாவுமே கிடையாது.
ம்
போட்டு ட்ரை பண்ண நான் சின்ன சின்ன விஷயம் சொல்கிறேன் அப்படின்றது போட்டதான் ஃபஸ்ட்டு வீடியோவே நம்மளுக்கு டூ மில்லியன் வியூஸ் கிட்ட போச்சு. ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு அவங்க கேட்பாங்களே கமெண்ட்ஸில், இதெல்லாம் அவங்க நோட் பண்ணி கேட்பாங்களா, ஓகே இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம் போலன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தெல்லாம் நான் இம்ப்ரூவ் பண்ணிக்க ஆரம்பித்தேன்.
ஆ சரி ஓகே. இப்போ இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிறது ஏஜ் லிமிட்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம். ஐயோ ஆமாம் bro. Actually fourth week fifth video போட்டாச்சு. அந்த சாப்பாடு எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குற வீடியோ போட்டுட்டு நான் ரொம்ப வியூஸ் போயிட்டு சந்தோஷத்துல இப்படி உட்காந்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ
திடீர்னு அக்கௌண்ட்டுக்குள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா அக்கௌண்ட் ஹஸ் பின் டிசேபிள்ட் அப்படின்ட்டு வருது, because of age restrictions அப்படின்ட்டு வந்துருச்சு.
ஆ
நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறமா என்னோட ரொம்ப கஷ்டமாயிட்டோம்ல. ஏன்னா ஒரு ஃபைவ் அஞ்சு வீடியோலேயே நம்மளுக்கு டுவெண்ட்டி கே அப்போ ரீச் பண்ணிட்டான் ஃபாலோவர்ஸ்.
ஆமா. ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, என்னோட ஆதார் கார்டு வச்சு அப்ளை பண்ணி த்ரீ வீக்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பனே ஆகல.
அதான் அந்த ஒரு கேப் ஆயிடுச்சோ.
ஆமா, ஆமா. மார்ச்ல போட்டு உங்களுக்கு ஏப்ரல்ல தான் அதுக்கப்புறம் வீடியோ போட்டிருப்போம்.
ஆஹ் ஆமா, அந்த ஒரு கேப் வந்துச்சு நடுவுல.
ஸோ ஆமா.
சரி ஓகே, எல்லாம் சும்மா வந்துட்டு போட்டு போயிட்டாங்க போல.
ஆ அதுதான், அதுதான்.
அந்த கேப்புக்கு அப்புறம் திருப்பி அடுத்த ஒரு வீடியோ போடும்போது அது கமெண்ட்ஸ்ல எப்படி வந்துச்சு?
அதே மாரி தான் இருந்தது. நார்மலா தான்.
ஆ
ஆக்சுவலி அங்க ஒரு ஃபோட்டோ மாரி போட்டு பேக் டூ இன்ஸ்டாகிராம் அப்படின்றத மாரி போட்டு, அதுக்கப்புறம் வீடியோ மூவ் பண்ணோம். அதே மாரி தான் போச்சு. ஸோ நல்ல ரிசல்ட் இருந்தது.
ஓகே ஓகே, நல்லா இது.
ஆமா. ஆ.
ஏன்னா நிறைய செலிபிரிட்டிஸ்ல இருந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்க பார்த்த யாஷிகா ஆனந்த் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆ, ஆ. ஆமா, ஆமா.
நிறைய பேர் கமெண்ட், எங்களுக்கு யாருன்னே தெரியல, அவங்களாம் யாருன்னு தெரியல ப்ரோ எனக்கு அப்படிலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே. ஆமா.
ஸோ நீங்க உங்களுக்கு இந்த ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு? இன்ஸ்டாகிராம்ல போவோம், தம்பியை கொண்டு போவோம், நம்ம எல்லாம் இல்லாம தம்பியை வச்சு உள்ள போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
யா அதான் எனக்கு தோணுச்சு ஆக்சுவலி. சின்ன குழந்தையே வந்து இந்த மாரி விஷயங்கள்லாம் பண்ணி அத பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா எங்களுக்கு வந்து இவன் இது வந்து ஹிட் ஆகுன்றதெல்லாம் எங்களுக்கு அந்த ஐடியாலாம் கிடையாது.
ம்
ஹிட் ஆயிடும். சும்மா ட்ரை பண்ணி போட்டதா ஃபர்ஸ்ட் வீடியோவே ஹிட் ஆயிட்டுன்னும்போது எங்க எல்லாருக்குமே ஒரு என்கரேஜ்மென்ட் மாரி ஆயிடுச்சு. அதுவும் நெறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அது எங்க எல்லாருக்குமே மோட்டிவேட்டடா ஆயிடுச்சு அது.
ம்
ஸோ எங்களுக்கு அது ஒண்ணு தான் எங்களுக்கு கொஞ்சம் எல்லாரும் இவன் பண்ற விஷயம் நாலு பேர் பண்ணாங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம் தானே. ஸோ அது ஒண்ணு தான் எங்களுக்கு.
கண்டிப்பா. அதே மாதிரி இவனை வச்சுட்டு அந்த வாய்ஸ் ஓவர் வந்து எவ்வளவு உங்களுக்கு டஃபா இருக்கும்?
ஆ அதுதான் இருக்கிறதுலயே கஷ்டம் ஆக்சுவலி. ஆக்சுவலி இவனுக்கு இன்னும் அந்த மழல போல.
ம்
அ தமிழ் வந்து சரியா வராது. ஸோ அதெல்லாம் உட்காந்து அது அது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும் அந்த விஷயம்.
ம்
ஏன்னா நான் வந்து ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதலாம் மாட்டேன். உட்காந்து மைக் போட்டுட்டு நான் சொல்ற மாரி மாடுலேஷன்ல சொல்லிப்பாரு. எனக்கு உட்காந்தா அடுத்தது போலாம்.
ம்
அந்த மாரி தான். இப்போ அன்னைக்கு ஒரு ட்ரோன் ஒண்ணு வாங்கியிருந்தான். ஸோ அது வந்து ஏதோ சேர்ல இடிச்சுட்டு உடைஞ்சிருச்சு. அது அப்படி சொன்னா நல்லா இருக்காது. ட்ரோன்ல இடிச்சிச்சு. அது வந்து எப்படி சொன்னேன் அப்படின்னா, ட்ரோன் வந்து சேர்ல இடிச்சு மூக்கு உடைஞ்சிருச்சு. அரே ட்ரோன் மர்கை அசாலா நீலாம் ஒரு ஆளான்னு பார்த்தா, ஓ நீ கெத்தா. ஸோ இந்த மாதிரி அது வந்து உடஞ்சிச்சு, நான் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன் அது கதை. அப்புறம் பார்த்தா அது உயிரோட தான் இருக்குதுன்றது தான் ஸ்கிரிப்ட். ஆனா நான் இப்படி அதை சொன்னா நல்லா இருக்குமேன்னு அப்படி சொல்ல வச்சேன்.
அப்ப அவனோட அந்த ஒரு ஸ்பீச் எல்லாத்துக்குமே வந்து நீங்க தான் காரணம். அப்பா அந்த அப்பாவுக்கு வந்துட்டு குளு குளுன்னு இருக்கும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி அப்பாட்ட ஒண்ணு கொடுக்கறதுல இருந்து, அதுக்கப்புறம் கமெண்ட்ல போடும்போது லாஸ்ட்ல வந்து இன்னொரு டைலாக் வந்து கமெண்ட் பண்ணுங்க, இந்த சாய் சரண் உங்க தோஸ்து அப்படின்னு சொல்லி கமெண்ட்.
ஆமா, எழுதிட்டு இருக்கேன். ஆமா, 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 ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. யூசுவலா நம்ம வந்து உங்களுக்கு இந்த வீடியோ புடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். That is a normal thing. ஆனா இந்த மாதிரி பண்ணும்போது அது கிரியேட்டிவா இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் இப்படி போட்டு பண்ணிட்டு இருக்கேன்.
Super super bro. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் அந்த ரெஸ்பான்ஸ்ல வந்திருக்கு, நான் அதெல்லாம் ரீட் பண்றேன்.
ஓ! சரி. Okay, okay.
உங்களுக்கு அதுக்கு நீங்க என்ன ரிப்ளை பண்றீங்க? தம்பியும் ரிப்ளை பண்றோம், நீங்களும் ரிப்ளை பண்றோம்.
<laughs> சரி, ஓகே.
ஆனா இதுல ஒரு தௌசண்ட் வந்துச்சுன்னா ஹாஃப் டு ஹாஃப் என்னன்னா, உங்களுக்கு யார் ஸ்கிரிப்ட் எழுதுறா, யார் கேமரா பண்றா, யார் ஸ்கிரிப்ட் எழுதுறா, யார் கேமரா பண்றா, அது மட்டும்தான் ஒரு கேள்வியாவே இருக்கு.
ஆ. <laughs> ஓகே. சரி. Okay, okay, okay.
அதுக்கான ஆன்சர் வந்து எனக்கு எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கீங்க.
எ <laughs> நானும் என்னோட ஒய்ஃபும் தான் சேர்ந்து தான் பண்றோம்.
ம்
நான் கேமரா அதெல்லாம் பார்ப்பேன். சம்டைம் வந்து அவங்க எடிட்டிங்ஸ்லாம் பண்ணி குடுத்துருவாங்க.
ஆ ஆ
ஸ்கிரிப்ட் இதெல்லாம் நான் பார்த்துப்பேன். ஸோ இந்த வீட்ல எல்லாரும் ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒண்ணு.
தம்பியை வச்சுட்டு ஒரு வீடியோ பண்றதுன்றது எந்த அளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் அண்ட் அதோட வீக்னஸ்ல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
வீக்னஸ்ன்னு எனக்கு எதுவும் தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இவன் இப்படிலாம் பண்றது வந்து. ஸோ அது நாலு பேருக்கு இவன் பார்த்து அது பண்றாங்கன்னும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கு. அ நம்ப இப்போ அவன் வளர்ந்துட்டு இருக்கான். ஸோ கூட இருந்து நம்ப பண்ண இதெல்லாம் பண்ண வேண்டியது நல்லது தானே.
இல்ல, ஸோ அவனை வந்து ஒரு டான்ஸ் கிளாஸ் அதெல்லாம் போ தனி என் எங்களால் முடிஞ்சதை அவன் ஒரு நல்ல ஹியூமன் பீனாக அவனை வெளில வர வைக்கணுன்றது தான் எங்களோட மெயின் கான்செப்ட். ஸோ அதெல்லாம் நாங்கள் அது ஒரு ஜாலியாக தான் பண்ணுறோம்.
ம். அதே மாதிரி வீட்டு வேலை பார்க்குற தம்பி, வீட்டு வேலை பார்க்குற, டிவி எல்லாம் விளாடலாம் போக மாட்டியா, வெளியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா உனக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீ சுத்த மாட்டியான்னு கேட்டிருக்காங்க.
நல்லா விளையாடுவான். ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இவனுக்கு ரொம்ப கம்மி.
ம்
ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லைன்னு கூட. இவன் வந்து பார்க்கில் தான் போய் விளையாடுவான். எல்லா ஸ்போர்ட்ஸுமே விளையாடுவான். பேட்மிண்டன் விளையாடுவான், கேரம் ஆடுவான். ஸோ வீட்லேயுமே எல்லாரு கூடயுமே ஜாலியாக ப்ளே பண்ணுவான். ஸோ நல்லா விளையாட்டு பையன் தான். ஆனால் வீட்டில் சைலண்ட்டு, சைலண்டான பையன் இவன். ரிசர்வ் கொஞ்சம்.
ம்
அந்த ஸ்கிரிப்டில் தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருப்பார். ஸோ வீட்டில் கொஞ்சம் ரிசர்வ் டைப், சைலண்டாக சாந்தமான பையன் தான் இவன்.
அமைதியாக தான் இருப்பான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த நம்ம அந்த கேமரால பார்க்கறதுக்கும் இங்க பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். சாய் சரணுக்கு இப்போ ம் இங்க உட்காந்துருக்கு.
ஆமாம் ஆமாம் அதுதான் ஆக்சுவலி இதுதான் உண்மை. ஆமாம், அதுல வர்றது எது உண்மைன்னா இந்த வீட்டு வேலை செய்யறது, இந்த குக்கிங் மாதிரி, இது மட்டும் தான் அதுல உண்மை.
உண்மை.
ஆமா.
மற்றபடி எப்பயும் போல இப்படி உட்கார்றதுதான்.
ஆ இப்படிதான் இருப்பாரு. ஆமா.
ஓகே தம்பி, நீ படிக்கல மாட்டியாப்பா, வீடியோ வீடியோ தான் போட்டுட்டே இருக்கு.
ஆ ஆக்சுவலி என்னன்னா இப்போ சம்மர் ஹாலி ஹாலிடேஸ் போயிட்டு இருக்கு. கரெக்டாக நாலாவது வீடியோ போடும்போது தான் லீவ் விட்டுட்டாங்க. இவன் வந்து இப்போதைக்கு சின்ன சின்ன அந்த இங்கிலீஷ் ஸ்பீச் எப்படி பேசணும் இந்த மாதிரி விஷயம்லாம் குட்டி குட்டி விஷயம்லாம் அவங்க சிஸ்டர்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ.
ம் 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 பார்த்தா வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனை சாப்பிட்டுருவியா?
அது வளர்ந்துருச்சுன்னா நான் வேற யார்கிட்டயாவது கொடுத்துருவேன்.
வேற ஏன் உடனே நீ சாப்பிட்டுருன்ற பயமா உனக்கு?
இல்லை இல்லை, அது பெருசாயிரும்ல, எப்படி வளர்க்குறது?
ஏன் பெருசா நீ வச்சுக்கலாம்லடா, தலையில உட்கார வைக்க முடியாதா?
அது
லேட்டா இருக்குமா? ஸோ ப்ரோ, அதே மாதிரி இப்போ ஒரு set of peoples positive comments அப்படின்னு வந்தாலுமே இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் இல்லாம நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கிராஸ் பண்ண முடியாது. எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்டா இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ் இல்லாம கிராஸ் பண்ண முடியாது.
ஆமா.
அந்த மாதிரி நெகட்டிவ் கிரிட்டிக்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆ அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வரும். பட் ஆனால் அது எந்த மாதிரி கேட்டகரியா கிட்ட இருந்து வரும்னா, சீரியஸாகவே இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து மட்டும் தான் வந்தது.
ம் ம்
குட்டி பசங்க, ஒரு செவன்த் எயித்து நைன்த்து டென்த்து, இந்த செவன்த்லேருந்து டுவெல்த்துக்குள்ளே இருக்கிற பசங்க தான் பேசுறது.
ஆ
வேற யாரும் கிட்ட இருந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டேன்.
அதை போய் செக் பண்ணிருக்கீங்க?
நீங்க இப்போ இப்போ கூட நீங்க செக் பண்ணலாம். நான் சீரியஸாக சொல்றேன்.
ஆ
இப்போ கூட அந்த ஏதாவது பேட் கமெண்ட் வந்தா எடுத்து பாருங்க, குட்டி பையனா இருப்பான் பாருங்க.
என்னெல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க சின்ன பசங்க?
ஆனா பேட் வேர்ட்ஸ் தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா, அதுல வந்து அட்வைஸ் மாதிரியோ நீ பண்ணது தப்புன்ற மாதிரியோ அதை சொல்லி திட்டி இருக்க மாட்டாங்க.
ஆ
தே சும்மாவே கெட்ட வார்த்தை இருக்கும்.
சும்மா கெட்ட வார்த்தை வருமா?
ஆமா, அது பண்ணது குட்டி பசங்களா தான் இருப்பாங்க.
அதெல்லாம் நீங்க போய் செக் பண்ணிருக்கீங்களா?
நான் எல்லாமே செக் பண்ணுவேன். ஆனா ஆவரேஜ்ன்றது இல்ல, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜுமே குட்டி பசங்க தான் இருப்பாங்க. நீங்க இப்போ கூட செக் பண்ணலாம்.
ஆ இல்ல இதுல
நீங்க நான் பார்க்கவே இல்லை அது. நான் நான் ஷோர் ஷார்ட்டா சொல்றேன், நீங்க செக் பண்ணலாம். குட்டி பையனா தான் இருப்பான் பாருங்க அவன்.
ஓகே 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 வேற டிஎம்ல வந்து திட்டுறது இல்ல?
டிஎம்ல எல்லாம் வராது.
ஆனா கமெண்ட்ஸ்ல வந்து மோஸ்ட்லி
கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு நூறு கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா அதுல ஒரு டூ பர்சன்டேஜ் வந்து பேட் கமெண்ட்ஸ் வரும்.
அது வந்து சின்ன பசங்களா தான் இருப்பாங்க, எல்லாமே சின்ன பசங்க.
குட்டி பசங்களா தான் இருப்பாங்க. ஆமா ஆமா ஆமா
அது அவங்களுக்கு ஒரு இதா இருக்கும், என்னடா இந்த பையன் வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கு.
ஆமா. அது எனக்கு தெரியல. பட் ஆனா வந்து நம்ம வந்து வேர்ல்ட் ஃபுல்லா ஃபேஸ் பண்றோம்.
ம்
இப்போ இவனோட வீடியோ எல்லாரும் முகத்துலயும் படுதுன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்கிட்டோம்னா வீடியோ பண்ண முடியாதுல்ல.
கண்டிப்பா. ஸோ உனக்கு வந்து குக்கிங் வந்து யார் சொல்லி கொடுத்தா, குக்கிங் இன்ஸ்பயர் யாரு, அம்மாவா அண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை, எல்லாரும் தான் வீட்டில் எல்லாரும்.
சேஃபா ப்ளே பண்ற.
இல்ல ஆக்சுவலி அம்மா நல்லா சமைப்பாங்க. அம்மா வந்து ப்ரொஃபஷனல் குக் ஆக்சுவலி அவங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து எனக்கு வந்தது.
ஓ
நானும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்ச ஸ்டூடெண்ட் தான்.
அப்படியா?
ஆமா, ஆமா, ஆமா. ஸோ நானும் குக் பண்ணுவேன். நீயும் குக் பண்ணுடா, எல்லாருக்கும் தெரியணும்டா எல்லா வேலையும், உனக்கு உன்னான விஷயத்த நீ கத்துக்கணும்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணது ஆக்சுவலி.
ஸோ இந்த பார்த்தாவை வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஐடியா எப்படி வந்துச்சு? ஏன்னா மோஸ்ட் ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தாவை என்ன பண்றா, பார்த்தாவை எப்படி பாத்துக்கிற, பார்த்தாக்கு என்னெல்லாம் சாப்பிட கொடுப்ப.
ஓகே.
ஸோ இந்த பார்த்தாக்குன்னு ஒரு தனியா ஃபேன்ஸ் கிளப் இருக்காங்க. இவன் தலையில வச்சுட்டு அதுல ஒரு துண்டு கட்டியிருப்பான், துண்டு மேல பார்த்தா உட்கார வச்சிருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி இந்த பார்த்தா உள்ள கொண்டு வரணும் ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
இல்ல ஆக்சுவலி ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு அங்க கோழி குஞ்சு விற்கிறாங்க, எனக்கு வாங்கி கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு நான் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. சரி போடா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, கலர் வாங்காதடா அது செத்துரும், நீ நார்மலா வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னா அதை எடுத்துட்டு வந்தான். ச- நான் ஏதோ ஒரு ஷார்ட் வைக்கும்போது அது குடு குடுன்னு ஓடி வந்தது. அது நல்லா இருந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே அதையே வெயிடா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னா அது கொஞ்சம் ஹிட் ஆன மாதிரி இருந்தது. ஸோ அதுல இருந்து ஆமா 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 ஆமா.
அதுல இருந்து அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. சூப்பர். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ நான் வந்து மார்ஷல் ஆர்ட் கோச்சாக இருக்கேன். மார்ஷல் ஆர்ட்லாம் டீச் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
சவுத் இந்தியாவில் வந்து first time original Shaolin kung fu syllabus practice பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ம் ம்
எயிட்டீன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அதில். நாலு வயசுலேருந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா?
செலிபிரிட்டிஸ் அவங்களோட கிட்ஸுக்கு, டாக்டர்ஸ், அட்வொகேட்ஸ், கிட்ஸ், சூரி இருக்கார்ல, ஸோ அவங்க கிட்ஸ்க்குலாம் கொடுத்துருக்கேன்.
ஓ, செலிபிரிட்டி கிட்ஸ் யார் யார்? ஆமா,
அதுக்கப்புறம் பாண்டிராஜ், டேரக்ட் பாண்டிராஜ் இருக்கார்ல, ஸோ அவங்களுக்கு, அஹ் அப்புறமா அட்வொகேட், டாக்டர்ஸ், அந்த மாதிரி அவங்களுக்குலாம் நான் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
எல்லாருக்குமே வந்துட்டு நீங்க டீச் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
Super super.
So அது பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாமல் வந்து இப்போ ஆக்ஷன் கோரியோகிராஃபிலாம் இருக்குல்ல, இப்போ சினிமாக்கு போகணும்னு ட்ரை பண்ண, ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஸ்டண்ட்டு வந்து ஆக்ஷன் கோரியோகிராஃபி ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கேன்.
ஆமா ஆமா. ஓகே.
ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
ஸோ தம்பிக்கு நீங்க தான் அதை எது ட்ரை பண்ணீங்களா குங்ஃபு இதெல்லாமே வந்துட்டு?
ஆமாம் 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 ஆமாம்.
எப்படி இவன் அந்த டைமை மேனேஜ் பண்றா? காலைல எத்தனை மணிக்கு எந்திரிச்சு இவ்வளோ வேலைகள் பண்ணணும், வீடியோ பண்ணணும்?
ஆ இல்லை பிரதர், அது வந்து வேலையாக பார்த்தா தான், அது ஒரு ஜாலியாக பண்ணுறோம் நாங்கள். காலையில் எழுந்துக்கிறான் பொறுமையாக. ஏன்னா அது எழுந்துக்கிறது ஒரு வாட்டி பழக்கம் ஆயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும் ஒரு டைமில். காலையில் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு அவன் பொறுமையாக எழுந்துப்பான். எழுந்துட்டு கிளா ஆமாம், ஏன்னா நாங்கள் எல்லாருமே எழுந்துருவோம் அந்த டைமில்.
சிக்ஸ் தேர்ட்டின்றதே பொறுமையா இருந்துச்சு நீங்க.
எனக்கு எனக்கும் கிளாஸஸ்லாம் இருக்கும். டெய்லி கிளாஸஸ் இருக்காது, வீக்லி ஒரு த்ரீ டேஸ் அந்த மாதிரி கிளாஸ் இருக்கும். மற்ற நாளில் வந்து கிளாஸை முடிச்சுட்டு வந்துட்டு அவன் சில பேர் வீட்டில் இருந்தாங்கன்னா அயன்லாம் பண்ணி வச்சிடுவாங்க. போய் குளிச்சுட்டு அவன் பாட்டுன்னு கிளம்பி போயிட்டே இருப்பான். சாப்பிட்டுட்டு பூஜை பண்ணிட்டு கிளம்பிடுவான் அவன். ஆமாம்.
Okay okay okay, super super. இந்த வீட்டில் வந்து எப்பயுமே வந்து வீட்டில் இருக்க சப்போர்ட் தான் வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம்.
ம் ம் ம்.
ஸோ நம்ம ரிலேட்டிவ் சைடு இல்லை ஏரியா சைடில் இருக்கவங்களாம் என்ன சொல்றாங்க? நமக்கு சுற்றி இருக்காங்க, நம்ம சரௌண்டிங்ல இருக்கவங்கள
ஆ ரிலேட்டிவ் சைட்ல இருந்தெல்லாம் எங்களுக்கு பெருசாக எதுவும் வந்து அந்த மாதிரிலாம் யாரும் கிடையாது நம்ம ரிலேட்டிவ்ஸில். ஸோ சப்போர்ட்டிவ் தான் பண்ணுவாங்க அந்த மாதிரிலாம்.
இல்ல, அதான் அவங்க என்ன சொல்றாங்க, பார்த்துருக்காங்களா வீடியோஸ்லாம்?
பார்த்துருக்காங்க. பட் ஆனால் பெருசாக ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் எதுவும் எதுவும் தப்பாலாம் எதுவும் சொன்னது கிடையாது.
ம் ம்
அக்கம் பக்கத்துல இருந்தெல்லாம் அன்னைக்கு கூட யாரோ ஒரு இருபது குட்டி குட்டி பசங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க ஏதோ தேடி. ஏன்னா வந்து நாங்கள் செகண்ட் வீடியோ வந்து பார்க்கு ஆப்போசிட் வீடியோ அப்படின்ற மாதிரி காட்டிட்டோம்.
ம்
அதை பார்த்துட்டு ஒரு குட்டி குட்டி பசங்க நிறைய பேர் சாய் சாயின்ட்டு வெளில வந்து கத்திட்டு இருந்தாங்க. இல்ல பார்த்து பேசுனியா?
ம்.
ஆமா.
ஸோ அதே மாதிரி இப்போ வெளியெல்லாம் போகும்போது ரெகனைஸ் பண்ணிருக்காங்களா தம்பியை, ஏய் நீ தானப்பா இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு?
ஆஹ் இல்ல சார், ஆக்சுவலி இன்னும் நாங்கள் அந்த அளவுக்கு வெளில கூட்டு போகல இன்னும் நாங்கள் அவரை. ஏன்னா இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே தான் இது பண்ணிட்டு இருக்காரு. நானும் ஒர்க் அப்படின்ட்டு போயிடுவேன். ஆனா வெளியில கூட்டு போனால் ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க.
இப்போ கூட ரெண்டு மூணு இன்டர்வியூஸ்லாம் போனால் அங்கே போகும்போது எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க, எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் ஆமாம், ஓரளவுக்கு தெரியுது.
எல்லாருக்குமே ஓரளவுக்கு சபா நீங்க சொல்லுங்க. ஆக்சுவலா பையன் வந்துட்டு இப்போ ஒரு வீடியோலாம் போட்டு செம்ம ட்ரெண்ட் ஆயிட்டான், செம்ம ஃபேமஸ் ஆயிட்டான். எவ்வளவு ஹாப்பியா இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது ஏதோ அவர்கிட்ட ஒரு டேலண்ட் அவர் அப்படியே எடுத்துட்டு வராரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நிறைய பேர் வந்து வீட்டில் இருக்கவங்களாம் சின்ன பசங்களை வந்துட்டு தேவையில்லாம வந்து உள்ள அனுப்பாதீங்க, இன்ஸ்டாகிராமுக்குள்ளலாம் வேணாம், நெட் இதுக்குள்ளலாம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இல்லை, எங்கள் ஃபேமிலி பொறுத்தவரைக்கும் நாங்கள் அது மாதிரி இல்லை. நாங்கள் ஓப்பனாக என்ன போல்டோ அவருக்கு என்ன டேலண்ட்டோ நாங்கள் வந்து ஃப்ரீயாக விட்டுறது.
இப்போ பையன் வந்து இப்போ வந்துட்டு அடுத்த லெவல், அதாவது இப்போ ஸ்கூல் இதெல்லாம் தாண்டி ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய ஆள். இப்போ வந்துட்டு அவ்வளோ ஃபாலோவர்ஸ், ஒரு ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு, அவ்வளோ ஃபேன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம வந்து பையனை வந்து இப்படி பண்ணணும், இதாக ஆக்கணும் அப்படின்ற ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு?
வந்து நான் அவன் வந்து டாக்டர் ஆகணும்னு எனக்கு ஆசை.
ஆ.
ஆனா அவருக்கு வந்து எனக்கு டாக்டர் இல்லை, நான் வந்து பிஸ்னஸ் மேன் தான்.
அதுதான் நானும் கேட்கணுன்னு இருந்தேன். எப்போ கேட்டாலும் பிஸ்னஸ் பண்ணணும், என்ன பிஸ்னஸ்ரா அப்படின்னு கேட்டோம்னா இல்ல இல்ல எனக்கு இப்போதைக்கு தெரியல, ஆனா ஏதாவது பிஸ்னஸ் தான் பண்ணணும்.
தெரியாது.
இந்த பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியா யார்கிட்ட இருந்து வந்துச்சு? அது எப்படி அவருக்கு அந்த ஒரு இது?
எங்க அப்பா வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு.
ஆ,
ஆஹ் அதனால இவனுக்கு அந்த பிசினஸ் பண்ணி நல்லா டெவலப் ஆகணும். அதனால ஒரு இது ஏம் இருக்கலாம்.
ஸோ அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன் நிறையா வந்துருச்சு. சாய் வந்து அதுக்கடுத்து சினிமாக்கு போவாரா, சினிமாவில் வந்து நடிக்க வைப்பீங்களா சாயை, சாயை வந்து சினிமாவில் பார்க்கலாமா? ஏன்னா இப்போ நிறையா கிட்ஸ் வந்து இந்த மாதிரி இன்ஸ்டால ஒரு வீடியோஸ்லாம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இது வந்து சினிமா அந்த மாதிரி ஒரு சான்சஸ் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி சாய்க்கு வந்து ஆசை இருக்கா சினிமாவில் நடிக்கிறதுக்கு? இந்த மாதிரிலாம் ஏதாவது ஆசை இருக்கா?
இல்லை, கூப்பிட்டா போவேன்.
கூப்பிட்டா போவீங்க, கூப்பிடக்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, யாராவது கூப்பிடட்டும் அப்படின்றதுக்காண்டி. சாய் நீங்க சொல்லுங்க, இந்த நாலு பேர்ல நீங்க அதிகமா அட்டாச்மெண்ட்டா, அதாவது அதிகமா நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஆள் யாரு இந்த நாலு பேர்ல?
எல்லாருக்கிட்டையும் தான்.
இவன் சேஃபா ப்ளே பண்றான், எதை கேட்டாலும் எதை கேட்டாலும் எல்லாருமே ஆ, எனக்கு அண்ணனாவும் பிடிக்கும், அம்மாவையும் பிடிக்கும், அண்ணியும் பிடிக்கும்ன்றான், அப்பா பிடிக்குமான்னு கேட்டா எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும்ன்றான். எனக்கு உங்ககிட்ட பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you so much உங்ககிட்ட வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்டர்வியூ பண்ணதுல. ஸோ நீங்க இது மேல இதுக்கு மேல நீங்க வந்து நல்லபடியா வளரணும். அதே மாதிரி நீங்க என்னென்ன நினைச்சிருக்கீங்களோ அதெல்லாமே அச்சீவ் பண்ணுன்றதுக்காக எங்க சேனல் சார்பா வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. Thank you.
Taste Daily. Taste the Daily.